அம்மா ஆதிசக்தியான இந்த உலகத்துக்கே படியளக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய பத்தினி அப்பேர் கொண்ட உத்தமி எங்க அம்மா ஆனந்தமா ஆடி வருகின்றார்.
ஆமா. ஆமாமா. ஆமா. ஆமாங்க. ஆமா. ஆமா ஆமா ஆமா.
ஆயிரம் மலர் பறித்து அன்னையை சிங்காரித்து மனசுக்குள்ள எங்க அம்மா குடிபுகுந்து மக்களை எல்லாரையும் ஆதரிக்கின்றார்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா.
அப்பேர் கொண்ட மகமாயி அம்மா மல்லி மலர் எடுத்து மறி கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்குத்தான் அம்மா அடி அங்கம்மா என் மனசுக்குள்ள இங்கே பாரம்மா. மல்லி மலர் எடுத்து மறி கொழுந்து பூவெடுத்து மல்லிப்பூ உனக்குத்தான் அம்மா அடி அங்கம்மா என் மனசுக்குள்ளே என்ன பாரம்மா.
தாயே. அம்மா.
தாழம்பு மலர் எடுத்து அங்க தவண மல்லி கொழுந்தெடுத்து தாழம்பு உனக்குத்தான் அம்மா அடி அங்கம்மா அடி தாயே எந்த முகத்தை பாரம்மா.
அம்மா. தாயி.
அம்மா தழம்பு உனக்குத்தானம்மா அடி அங்கம்மா என் தாயாரே என் முகத்தை பாரம்மா.
தாயே. அம்மா.
அலறி மலர் எடுத்து சம்பங்கி பூவெடுத்து அலறி மலர் எடுத்து சம்பங்கி பூவெடுத்து அலறி பூ உனக்கு தானம்மா அடி அங்கம்மா என்னை ஆசையோடு என்னை பாரம்மா.
தாயி.
அம்மா அலறி பூ உனக்கு தானம்மா உன் பிள்ளை நானும் ஆசையோடு என்னை பாரம்மா. சாமந்தி மலர் எடுத்து சம்பங்கி மலர் பறைத்து சம்மந்தி மலர் எடுத்து அந்த சம்பங்கி பூ மலர் பறைத்து சாமந்தி பூ உனக்கு தானம்மா அடி அங்கம்மா என் சஞ்சலத்தை தீர்த்து வையம்மா.
தாயே. அம்மா. தாயி.
அம்மா சாமந்தி பூ உனக்கு தானம்மா அடி அங்கம்மா என் சஞ்சலத்தை தீர்த்து வையம்மா.
தாயே. அம்மா.
அள்ளி மலர் எடுத்து முல்லை பூவை தன் பறித்து அள்ளி மலர் எடுத்து முல்லை பூவை தன் பறித்து அள்ளி மலர் உனக்கு தானம்மா அடி அங்கம்மாவும் ஆசை பிள்ளை என்ன பாரம்மா.
அங்கம்மா.
அம்மா அள்ளி மலர் உனக்கு தானம்மா அடி அங்கம்மாவும் ஆசை பிள்ளை என்ன பாரம்மா.
தாயே.
மருவு கொழுந்தெடுத்து குண்டு மல்லி தன் பறைத்து.